அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் தமிழ் சொற்களை பற்றி சொல்லப் போகிறேன். அவசரம், ஆற்றல், பொழுதுபோக்கு, அவசியம், உதாரணம், கண்காட்சி, கொழுப்பு, நெருப்பு, இலவசம், எதிர்காலம், தானியம், உடல்நலம், கடவுள், பரிசு, வளர்ச்சி, கற்பனை, ஆர்வம், கருவி, தாமதம், வாழ்க்கை, பைத்தியம், வருமானம், அமைச்சர், பூர்வீகம், உரிமையாளர், அபராதம், முதலமைச்சர், ஜனாதிபதி, பிரதமர், கைதி, கொள்கை, வாக்குறுதி, கோரிக்கை, மரியாதை, பொறுப்பு, கலவரம், விற்பனை, சம்பளம், ரகசியம், வாக்கியம், திருப்தி, அளவுகோல், சூழ்நிலை, சமுதாயம், மாநிலம், அந்நியன், போராட்டம், தீவிரவாதி, தலைப்பு, சுற்றுலா, பல்கலைக்கழகம், வன்முறை, பலவீனம், மகளிர், ஆளுநர், கடினம், தோழன், வெறுப்பு, பேராசை, அக்கறை, விசாரணை, விண்ணப்பம், இயற்பியல், கணினி அறிவியல், கணிதவியல், உயிரியல், அரசியல், புள்ளியியல், பொருளியல், நுண்ணுயிரியல், புவியியல், இலக்கணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.